Ultimate colours. நாட்டு வெடி அவுட்டில் கலர் கலராக வர அவுட் பார்த்துருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் இடி முழக்கத்தில் கலர் கலராக வர இடி முழக்கம். சணல் வெடியில் சரத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க. நாட்டு வெடியில் ஃப்ளவர் பாட் பார்த்துருக்கீங்களா? இதுதான் நாட்டு வெடி ஃப்ளவர் பாட்டு. மிரண்டு போனதே இதுதான். 2 கிலோ வெடி பார்த்துருப்போமா? மேக்ஸிமம் 2.5 பார்த்துருப்போமா? இப்போ நீங்கள் பார்க்க போகிறது hey hello, welcome back to Murali's vlog. இன்றைக்கி நம்மளோட நாட்டு வெடி அன்பாக்சிங் சீரியஸில் இன்றைக்கி பார்க்க போகிறது எந்த கடைன்றதை லாஸ்ட்டில் சொல்லிக்கிறேன். இதில் எப்படி வாங்கணுன்றதும் கடைசியில் சொல்கிறேன். இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா, கண்டிப்பாக இதை நான் கிவ் அவே தான் கொடுக்க போகிறேன். எப்படி கொடுக்க போகிறேன்றதை வீடியோ எண்டில் சொல்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். என்னென்ன கிராக்கர்ஸ், நாட்டு வெடி கிராக்கர்ஸ், புதுவிதமான நாட்டு வெடி எப்படி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஓப்பன் பண்ணிடலாம். பேக்கிங் வைஸ் பார்த்திங்கன்னா தண்ணி போகாத அளவுக்கு நல்லாவே பேக் பண்ணியிருக்காங்க. எனக்கு பார்சல் சொன்ன டேட்லேருந்து ஒரு 4 நாளில் வந்துடுச்சுங்க. So no problem with the packing. அந்த டெலிவரி ஆல்சோ எனக்கு வெரி ஃபாஸ்ட். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பேக்கிங் வைஸ் செம்மையாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக போட்டிருக்காங்க. நான் கூட சும்மா என்ன தோணுன்னு போட்டிருப்பாங்கன்னு நினச்சேன். எடுத்துடலாமா? பேக்கிங்க எப்படி இருக்குது பாருங்கள். எத்தனை ஊரை கடந்து வந்திருக்கு இந்த பாக்ஸு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உள்ளே இங்கே நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஓப்பன் பண்ணிடலாம் கைஸ். ஸோ வெறித்தனமான கிராக்கர்ஸ் லோடிங். நீங்கள் பார்க்காத புதுவிதமான கிராக்கர்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க கைஸ். அப்படியே லட்டு மாதிரி எல்லாம் வந்திருக்கு. திருப்பதி லட்டு மாதிரி இருக்குங்க. ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்றும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்குது நம்ம காட்டிடுறேன் ஃபஸ்ட்டு. ஸோ ஒரு 3500 ரூபா காம்போ பாக்ஸ் போட்டு விடுங்க, ஒரு பாக்ஸ் போட்டு விடுங்க என்ன. 3500 ரூபாய்க்கு என்னென்ன வெடி வருதோ அதை அழகாக போட்டு விடுங்க என்ன. எல்லாமே நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. என்னென்ன இருக்குன்னு பார்த்தலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இடி முழக்கம், ரா இடி முழக்கம் அவுட்டுங்க. இது வெடிக்கும் போது பார்த்து வெடிங்க. ஸோ நல்லா சவுண்டு இருக்கும், ஹைட் நல்லா போகுங்க. நார்மல் நம்ம சிவகாசியில் வாங்குற அவுட்டை விட இது தாறுமாறாக இருக்கும். இது ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓ my God, பார்க்கும்போதே வெறித்தனமாக இருக்குது. அடுத்தது பாருங்க, இடி முழக்கம் அல்டிமேட் கலர்ஸ். அல்டிமேட் கலர்ஸ் நாட்டு வெடி அவுட்டில் கலர் கலராக வர அவுட் பார்த்துருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் இடி முழக்கத்தில் கலர் கலராக வர இடி முழக்கம் இது ஒன்று வச்சுருக்காங்க. பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது கோகனட் வெடி.
பார்த்தீங்கன்னா தெரியும், லார்ஜ் சைஸு உங்களுக்காகவே வாங்கினேன். நம்ம இது வரைக்கும் பார்க்காத நாட்டு வெடிகளை காட்டுறது தான் இந்த பர்டிகுலர் அன்பாக்சிங்கில் நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கவர் பண்ண போகிறேன். இது பாருங்கள், கோகோனட் வெடி. இதுவும் வெறித்தனமாக இருக்கும் போது லார்ஜ் சைஸ் இது. இதில் ஸ்மால் சைஸும் இருக்குது, மீடியமும் இருக்குது. வேணுன்றவங்க அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது சணல் வெடி சரம். சணல் வெடியில் சரத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க, உங்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக வாங்கினது. நிறைய பேர் வந்து நம்ம சணல் வெடியில் பார்த்துருப்போம், குண்டு குண்டாக இருக்கும். பட் ஆனால் இந்த சைஸ் பெரிய சைஸில் வருமான்றது கேள்விக்குறி தான். ஸோ வலங்கைமான்ல இதோட சின்ன சைஸில் தான் இருக்கும். இது எங்கே வாங்கினதை இப்போ நான் ரிவீல் பண்ணிடுறேன். இதை நான் வாங்கின இடம் வந்து ஸ்ரீ தனலட்சுமி ஃபயர் ஒர்க்ஸ். இந்த இடம் இருக்கிறது நாகப்பட்டினம், தமிழ்நாட்டில் தான். ஸோ வேணுன்றவங்க டேரெக்டாக கூட நீங்கள் போய் வாங்கிக்கலாம், சரிங்களா? அடுத்து உங்களுக்கு நான் ரிவீல் பண்ண போகிறது முரட்டுக்கால பார்ட் 2. 10 பீஸ் இருக்குமா? அதில் ஓப்பன் பண்ணி காட்டுவா. இங்கே பாருங்க, அழகாக பாக்ஸ் போட்டாங்க. ட்ரம்மு வெடின்னு சொல்லுவோம் நம்ம வலங்கைமான்ல. முரட்டைக்காலை 2ன்னு போட்டிருக்காங்க. மெகா டீலக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிஷின் 3 சூப்பராக இருக்குங்க. எனக்கே ஆசையாக இருக்குது பார்த்தோன்னே, என்னடா இது அழகாக போட்டிருக்காங்க, பாக்ஸ் எல்லாம் போட்டு வருது அப்படின்ட்டு. ஸோ இவங்களும் வந்து கூடிய விரைவில் நிறைய இன்னோவேஷன்ஸ் எல்லாம் நாட்டு வெடியில் கொண்டு வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அடுத்து நீங்கள் பார்க்கும்போது கருப்பன் பேப்பர் வெடி, 1/4 கிலோ பேப்பர் வெடிங்க இது, தெரியுதுங்களா? ஸோ இது ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு சில வெடிகள்லாம் காட்ட போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது 1 கிலோ ராசி வெடி. நாட்டு வெடியிலே இது வந்து வந்திருக்கு. என்னன்றதை ஓப்பன் பண்ணி நான் காட்டிடுறேன். எனக்கும் இது வந்து புதுசுன்றதுனால சரியாக தெரியாது. ஓப்பன் பண்ணி காட்டிடலாமா? சரங்க, சரம் சரம் தெரியுதுங்களா? சுற்றி வச்சுருக்காங்க உங்களுக்காகவே. நாட்டு வெடி சரங்க, நாட்டு வெடி பார்த்துருக்கவே மாட்டீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு பார்க்காததை பார்க்கணும் காட்டணும் அப்படின்றது தான் என்னோட விருப்பம். நாட்டு வெடி சரத்தை அழகாக பேக் பண்ணி இப்படி வச்சுருக்காங்க. 1000 சரம், 1000 வாலா இது, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு பாக்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 1/4 கிலோ வெடி. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், 5 இன்ச்சு ட்ரம்மு. இது ஒன்று இருக்குது, இது ஒன்று வச்சுருக்காங்க. சில பார்க்காத வெடிகள் நிறைய இருக்குங்க கைஸ். நம்ம இது வரைக்கும் 2 கிலோ வெடி பார்த்துருப்போமா? மேக்ஸிமம் 2.5 பார்த்துருப்போமா? இப்போ நீங்கள் பார்க்க போகிறது 4 கிலோ வெடி. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ஸோ மக்களை இதை பார்க்குற வீடியோவில் பார்க்குறவங்க இதெல்லாம் சிட்டியில் வெடிக்க முடியாது. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தனியாக யாருமே இல்லை, ஆறு அரவம் இல்லாத ஏரியாவில் மட்டும்தான் இதை வெடிக்க முடியும். உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் நான் காட்டுறேன். ஸோ 4 கிலோ வெடி வந்துருச்சுங்களா? இது ஒன்று வந்திருக்கு. அப்பா என்ன வெயிட் இருக்குது! வெடிச்சா இந்த தெரு ஃபுல்லாக குப்பையாகும் போல இருக்கு. 2 கிலோ மாப்பிள்ளை வெடி, 2 kg வெடி. இதுவும் பார்த்தீங்கன்னா மிஷின் 3யோட கொடுத்துருக்காங்க. வேற லெவல். இது ஒன்று வந்திருக்கு. 1 கிலோ சோட்டா மாப்பிள்ளை. எனக்கு பிடிச்சதே இதாங்க. 1 2 4 சமையல்ல. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வாட்டர் பாம், இந்த பேக்கெட் வெடி. இதில் பாருங்க, தெரியுதுங்களா? தாறுமாறாக இருக்கும், சவுண்டு வேற லெவல் இருக்கும், பயங்கர குவாலிட்டி. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இது மேலே பேப்பர் கீப்பர்லாம் சுற்றலை, அப்படியே வெடிக்க வேண்டியது தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சந்திராயன்.
இது பேர் சந்திராயன். கொஞ்சம் லைட்டாக புஷ்ஷுன்னு வந்து வெடிக்கும். பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு அஞ்சு போட்டிருக்காங்க. இதுவும் இந்த பாக்ஸில் வந்துருச்சுங்க. அடுத்து நான் உங்களுக்கு காட்ட போகிறது சணல் வெடியிலே இந்த க்ரீன் கலர் சணல் வெடி. இதுவும் ஒரு பேக்கெட் போட்டிருக்கேன். ஸோ இதுவும் ஒன்று வந்திருக்கு. இதுவும் வந்து தரமான வெடி, தண்ணியில் போட்டாலும் வெடிக்கும், அந்தளவுக்கு குவாலிட்டியான வெடிங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது நாட்டு வெடியில் ஃப்ளவர் பாட்டு. ஸ்வானம் நாட்டு வெடியில் ஃப்ளவர் பாட் பார்த்துருக்கீங்களா? இதுதான் நாட்டு வெடி ஃப்ளவர் பாட்டு. எப்படி இருக்கு? செமையா இல்லை? இங்கே பாருங்க, நாட்டு வெடி ஃப்ளவர் பாட்டு ஒன்று வச்சுருக்காங்க. கைஸ் இங்கே பாருங்க, ஆனியன் வெடி மாதிரி இருக்குது. திரி பாருங்க கைஸ், திரி பாருங்களேன், அப்படியே இது மாதிரி இருக்குங்க, ஸ்டீலில் பண்ண மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா பாருங்க, க்ளோஸில் பாருங்க, தெரியுதுங்களா? இது எப்படி வெடிக்க போகுதுலாம் எனக்கு தெரில, எனக்கே கன்ஃபியூஷனிங்காக தான் இருக்குது, வெடிச்சா தான் தெரியும். இப்போ பாருங்க, அணுகுண்டு மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இது குண்டு வெடி தான், இதுக்கு உள்ள உள்ள குண்டு தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இந்த திரி பாருங்க எப்படி இருக்குது. நான் நாட்டு வெடினா வலங்கைமான் தான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வேதாரண்யம் வெறித்தனமாக ஒரு புது புது இன்னோவேஷனோட பண்ணியிருக்கீங்க. Well done guys. So இப்போ என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்தலாமா? இது மொத்த ஐட்டமும் 3500 ரூபா பேக்கில் வந்துருதுங்க. தெரியுங்களா? பேக்குன்னு கிடையாது, நான் வந்து சூஸ் பண்ண ப்ரைஸ் லிஸ்ட்லேருந்து பார்த்து எடுத்தது. டேரெக்டாக போய் தான் வாங்கணும் நம்ம, சரிங்களா? நீங்கள் அந்த சரௌண்டிங்கில் யாருனா இருந்தீங்கன்னா இதெல்லாம் வாங்கலாம். இந்த மாதிரி பெரிய வெடி வாங்குறவங்க உஷாராக வாங்குங்க, சரிங்களா? இந்த பெரிய வெடி வாங்குறவங்க இதை வந்து வீட்டு பக்கத்தில் வெடிக்க முடியாது. இதெல்லாம் வந்து ஊருக்கு ஒதுக்க போகிறோம், ஆள் அரவமற்ற ஏரியா, ரோட்டில் வெடிக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டு நியர்பையில் யாருன்னா மெடிக்கல் பேஷண்ட்ஸ் யாருனா இருந்தாங்கன்னா யாருமே வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு இதை வெடிக்கணும். கண்டிப்பாக அவங்க இருக்கிற ஏரியாவில் இதெல்லாம் வெடிக்கக்கூடாது, ஓகேங்களா? 4 கிலோ, 2 கிலோ, 1 கிலோ. ஸோ இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு காட்டணும்னு வச்சுருக்கேன். முன்னாடி இருக்குது 1/4 கிலோ, இது அரை கிலோ. ஸோ இங்கே பாருங்கள், எல்லாமே ஒன்று ஒன்றா கம்மியாகிட்டே போகுது பாருங்கள். 1/4 kilo, அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோ, 4 கிலோ. So இதுதாங்க இந்த வேதாரண்யம் வெடியோட ஸ்பெஷாலிட்டியே. நான் பார்த்து வியந்ததில் இது ஒன்று. நாட்டு வெடியில் இவங்க இன்னோவேஷன் போட்டிருக்காங்க. சிவகாசியில் கூட பார்த்தீங்கன்னா சவுண்டு தான் மாறும், வெடி ஒன்றா தான் இருக்கும், இல்லை கலர் ஒன்றா தான் இருக்கும், இல்லை கலர் மேலே போடுற கவர் வேறு மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து கண்டிப்பாக ஒரு இன்னோவேஷனுக்காக ஏதோ பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து வெல் அண்ட் குட். சந்திராயன் இதுவும் புதுசு தான். நான் பார்த்ததுலேயே இங்கே பாருங்க, புஷ்வானங்க, ஃப்ளவர் பாட்டு வச்சுருக்காங்க. அல்டிமேட்டில் இது வந்திருக்கு. இது வந்து வாட்டர்லேயே வெடிக்கிற வெடி, வாட்டர்லேயே போட்டு நீங்கள் வெடிக்கலாம். இதை பிடிச்சி போட்டு வெடிச்சிங்கன்னா டம்முன்னு வாட்டர்லேயே வெடிக்கும். இது ஒரு பாக்கெட் வச்சுருக்காங்க. மிரண்டு போனதே இதுதான். இங்கே பாருங்க, சணல் குண்டு சரம். எத்தனை குண்டு இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 9 10 இருக்குங்க. 10 குண்டு இருக்குது. பார்த்து பத்திரமா வெடிக்கணும். இது வந்து நாட்டுத்திரியில தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்து மெய் சிலிர்த்து போனது நம்ம கோகனட் வெடி. இது எப்படி வெடிக்குதுன்னு நம்ம வெடிச்சு காட்டுவோம், சரிங்களா?
ஸோ இது இந்த பாக்ஸ் என்டையருமே நான் வந்து கிவ் அவே தான் பண்ண போகிறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிடுறேன். இது பாருங்க, நாட்டு வெடியில் வந்த சரம் சூப்பராக இல்லை? நானே யோசிக்கல, அழகாக போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது மஸ்ட்ரையாக நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணணும் அது. பட் நம்ம ஊரில் இதை வெடிக்க முடியுமான்னு தெரியல. அதே மாதிரி இன்னொன்று நான் வேந்த விஷயம் இதுங்க, 10 பீஸ் முரட்டுக்காலை பாக்ஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. யோசிக்கவே முடியல, கவரில் வச்சு லப்பர் பேண்ட் சுற்றி முடிச்சிருவாங்க. எப்படி இவங்க வந்து இந்த அளவு எஃபர்ட் போட்டு இதெல்லாம் பண்ணுறாங்கன்றதே வித்தியாசமான ஒரு முயற்சி தான். I will recommend this முரட்டுக்காலை to every one. அப்புறம் நாட்டு வெடியில் நம்ம இது வரைக்கும் என்ன ப்ரோ நைட்டில் வெடிக்க முடியாத நாட்டு வெடி அப்படிலாம் கேட்குறீங்க. உங்களுக்காகவே இந்த இடி முழக்கம், இது ஒன்லி சவுண்டு, இது சவுண்டு வித் கலரு ரெண்டுமே வச்சுருக்காங்க. உங்களுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக நான் ஆர்டர் பண்ணது. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியான வெடிகள் தான். ஓகேங்களா? இது வந்து எப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் நாட்டு வெடி விரும்புகிறவங்களா இருக்கீங்களா, அவங்களுக்கான ஒரு வெடிகள் தான். இந்த வெடிகள்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம். பெரிய வெடிகள் கண்டிப்பாக நான் வந்து உங்களை ட்ரை பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து ஊருக்கு ஒதுக்கு போகிறோமா தள்ளி ஆள் அரவமற்ற ஏரியாலாம் ட்ரை பண்ணுங்க, அதுதான் என்னோட ரெக்கமெண்டேஷன். மற்றபடி இந்த மாதிரி சின்ன சின்ன வெடிகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் ஆஸ் யூஷுவல் நீங்கள் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் ட்ரை பண்ணலாம். எனக்கு வந்து நான் ரொம்ப ஈகராக இருக்கிறது இந்த புஸ்வானம் எப்படி வெடிக்க போகுதுன்னு தெரில, இதை வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு. அதே மாதிரி இந்த வெடியில் ஒன்றாச்சும் ட்ரை பண்ணுவேன். இவனை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்ம இது வரைக்கும் இதெல்லாம் வெடிச்சிட்டோம், இவன் எப்படி இருக்கான்னு தெரியாதுல்ல, இவனை ஒரு வாட்டி வெடிச்சு பார்ப்போன்ற ஒரு வைராகியத்தோட இந்த வாட்டி நம்ம நாட்டு வெடி சீரீஸை தொடங்கியிருக்கோம். எப்படி வரப்போகுதுன்றது தெரியாது, எப்படி வெடிக்க போகுதுன்றதும் தெரியாது. கண்டிப்பாக வெடிச்சு உங்களுக்கு ஒரு அவுட்புட் நான் காட்டுறேன். ஆனால் இந்த வீடியோவில் நான் காட்ட மாட்டேன், இதுக்கு தனியாக ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போடுறேன். இல்லைன்னா நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் இருக்குல்ல, அதில் போய் பாருங்கள், அதில் உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். அதே மாதிரி இந்த அவுட்டு வந்து நம்ம ஏரியாலாம் நான் இருக்கிற ஏரியாலாம் ட்ரை பண்ண முடியாது. நான் சிட்டி உள்ள இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் ட்ரை பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த வந்து சரம் ரொம்ப கஷ்டம், நம்ம ஏரியாவில் வெடிக்க முடியாது. ஸோ என்னென்ன இருக்குன்ற ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு வாங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோ நம்ம போட்ட ரீசன் வந்து நாட்டு வெடிகளை இந்த வகையும் இருக்குது அப்படின்றதுக்காக தான் நான் போட்டேன். இந்த வெடிகள் வேணுன்றவங்க என்னோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு அதை நிறைய பேருக்கு வந்து இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கமெண்ட்ஸில் கண்டிப்பாக வந்து அதில் ஒருத்தர் தான் சூஸ் பண்ணுவோம். ஒருத்தர் சூஸ் பண்ணி யார் வந்து வின்னருன்றதை அனௌன்ஸ் பண்ணுவோம். அது எங்கே அனௌன்ஸ் பண்ணுவோம்னா நம்மளோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸில் தான் அனௌன்ஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் இருக்குல்ல, அதில் நான் ப்ரொவைட் பண்ணுறேன், அதில் போய் பாருங்கள். நிறைய பேர் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் தெரியாதவங்க நம்மளோட இப்போ வர வீடியோஸ், கிராக்கர்ஸ் வீடியோஸில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டு வரேன், அதில் போய் பார்த்துங்க. அப்படி தெரியாதவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன். அதே மாதிரி இதில் வந்து நான் மெயினாக வந்து சொல்ல வேண்டிய விஷயம் வந்து ஒரு சில வெடிகள் வந்து இந்த கிவ்அவேல நான் கொடுக்க மாட்டேன். மேபி இதை கொடுக்காம போகிறதுக்கு ரீசன் இருக்கும். இதை நான் வெடிச்சு காட்டலான்ற ஒரு ஐடியா வச்சுருக்கேன். அதனால் இதை வெடித்து காட்ட முடிஞ்சால் கண்டிப்பாக இது வந்து உங்களோட கிவ்அவே பாக்ஸில் வராது.
அப்படி வெடிச்சு காட்ட முடியலன்னா நான் உங்களுக்கு அந்த பாக்ஸ்லேயே போட்டு கொடுத்துட்றேன். So I don't have any issues. And இது கூட நான் எப்படி வெடிக்கும்னு எனக்கு தெரியாது. ஒரு வாட்டி வெடிச்சு பார்க்கலான்ற ஒரு ஆசை இருக்குது. இதுவும் ஒன்று வெடிச்சு பார்ப்பேன், இதுலேருந்து ஒன்று வெடிச்சு பார்ப்பேன். இது தவிர்த்து 1 2 3 3 வெடி தவிர்த்து மற்ற எல்லாமே உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வெடிகள்லாம் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதில் லக்கி வின்னரை யாருன்றதை நான் சூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து நம்மளோட சோஷியல் மீடியா சேனல்ஸில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். பெரிய பெரிய வெடிகள்லாம் வந்து இந்த வெடிகள் வந்து விருப்பப்படுறவங்க வீட்டு பக்கத்தில் வெடிக்காதீங்கன்றது என்னோட ஒரு ரெக்வஸ்ட். நான் இதை வந்து எதுக்கு இத்தனை வாட்டி நான் ரிப்பீட் பண்ணுறேன்னா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான வெடிகள், சவுண்ட் அதிகமாக வருது. ஸோ சவுண்டு டிஸ்டர்பன்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும் சிட்டியுள்ள இருக்கவங்களுக்கு. அந்த மாதிரி ஆனவங்க விரும்ப மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணும். ஸோ இதெல்லாம் வந்து வெடிக்கிறது அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பிடிச்சவங்க கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச 1 வீக்குள்ளே உங்களுக்கு வந்து யார் வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நானே டெலிவரி பண்ணுற மாதிரி பார்த்துக்கிறேன். உங்களோட நியரஸ்ட் லொக்கேஷனில் டெலிவரி பண்ணுவேன். டெலிவரி சார்ஜ் முதற்கொண்டு நானே போட்டு கொடுத்து தான் உங்களுக்கு நான் அனுப்பி விடுவேன். நீங்கள் ஒரு ரூபா கூட நீங்கள் பே பண்ண தேவையில்ல. அதாவது இந்த மாதிரி ஒரு பார்சல் சர்வீஸ் எல்லாமே வந்து உங்களோட நியர்பை லொக்கேஷனில் எதனா ஒரு சென்ட்ரலைஸ்டு லொக்கேஷனுக்கு தான் வரும். உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ண மாட்டாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நியர்பை லொக்கேஷன் என்னவோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் டெலிவரி பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் கிராக்கர்ஸோட உங்களை பார்க்குற வரைக்கும் bye from my side. So bye.